அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சொல்ல போகிற விஷயத்தை கொஞ்சம் சரியாக கேட்டுக்கொள்ளுங்க. சிதம்பரா கணித போட்டி சம்பந்தமான தகவல் தான் இது. நிறைய பேர் என்னிட கேட்டிருந்தீங்க, நாங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி இந்த பிள்ளைகளை நாங்கள் இந்த மாதிரியான போட்டிகளில் சேர்த்துக்கொள்வது, சிதம்பரா போட்டி என்றா என்ன, சிதம்பராவில் என்ன நன்மைங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இது சம்பந்தமான சில விடயங்கள் ஒரு பிரபலியமான ஒரு பாடசாலை அதிபரோட நான் தற்பொழுது தொடர்பு கொண்டு அவர்கிட்ட கேட்டேன். நான் என்ன மாதிரி இது நடத்துகிற இந்த போட்டி சம்பந்தமாக சொல்லுங்கன்னு. அவர் சொன்ன தகவல் அடிப்படையை வச்சு தான் இப்போ உங்கள்கிட்ட நான் விஷயங்களை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இந்த சிதம்பரா போட்டிங்கிறது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் போட்டி. தற்போது இலங்கையில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இது நடந்துட்டு வாருது. இதுதான் அந்த நடைமுறை. இந்த சிதம்பரா என்று சொல்றது வந்து வல்வெட்டித்துறையில் இருக்கிற ஒரு பாடசாலையின் பேர் தான் சிதம்பரா பாடசாலை. இது அவங்களோட அவங்களோட புலம்பெயர்ந்த அங்கே வாழ்கிற யூரோப்பில் வாழ்கிற அந்த மக்களால் அவங்க நடத்தப்படுற போட்டி தான் இந்த போட்டி. இந்த போட்டியை அவங்க இலங்கையில் இல இலவசமாகத்தான் அந்த போட்டியை செய்கிறாங்க. இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுற பிள்ளைகள் சில நேரம் யூரோப்பிய ஐரோப்பிய நாடுகளில் அங்குள்ள போட்டிகளில் மாணவரோட பங்கு பெற்று அங்கே போய் ஒரு சுற்றுலா மாதிரி போய் வாரதுக்கான சான்சஸும் கூடுதலாக கிடைக்குது. படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அங்கே ஏற்படுத்தி கொடுப்பாங்க. சில நேரம் அப்படியான சம்பவங்களும் இருக்குது. இருந்தாலும் இப்போ மேலதிகமாக இது இந்த போட்டியை நாம் இதை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுற அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். முதலாவது இந்த போட்டி என்கிறது ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி முதல், நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் அல்லது பிப்ரவரி மாதத்தில் இந்த போட்டிக்கான கால் பண்ணுவாங்க. ரெஜிஸ்டர் பண்ணுங்க. யாரை கால் பண்ணுவாங்கண்டா, மாணவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்நேரம் இந்த மாணவர்கள் நீங்கள் என்ன செய்யலாம்டா, ஆன்லைன் மூலமாக தான் இதை ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆன்லைன் மூலமாக பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்க, யார் யாரெல்லாம் என்னென்ன மாணவர்கள் பங்கு பெற்றலாம் அல்லது என்ன தரத்தில் உள்ள மாணவர்களுக்கு இது சரி வரும் என்றா, இது வந்து தரம் நான்கு தொடக்கம் ஒன்பது வரையான மாணவர்களுக்கு தான் இந்த போட்டி இருக்கு. தரம் நாலிலிருந்து தரம் ஒன்பது. இப்போ நான் பிற்காலத்திலையும் வாரான வீடியோவை நான் போட வேண்டி இருக்கிறபடியாக இதில் பேப்பரெல்லாம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கி கொள்ளலாம். அடுத்தது இதை போட வேண்டியது நான் உதாரணத்துக்கு விளங்கப்படுத்துகிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ நடக்குது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட பிள்ளை எத்தனை ஆண்டு படிச்சிருப்பாருண்டா, நாலாம் ஆண்டு படிச்சிருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்க எத்தனை இருப்பாங்க, அஞ்சாம் ஆண்டுல இருப்பாங்க. ரைட், நல்லா விளங்கிக் கொள்ளணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாலாம் ஆண்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பாஸ் பண்ணியிருப்பாரு, அவங்க வந்து ஆறாம் ஆண்டுல இருப்பாரு. ரைட், இருந்தா அவங்க ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணுற நேரம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெஜிஸ்டர் பண்ணுற நேரம் எல்லா மாணவரும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். எல்லா என்ன மார்க்ஸ் எடுத்தவங்களும் செய்யலாம். இதில் தொண்ணூறு மார்க்ஸ் தான் எடுக்கணும் மேட்ச்சில், நூறு தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. எல்லாரும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ணலாம். நான் ஏன் பண்ணலாம்ங்கிறத பின்னால் சொல்கிறேன். அதில் நாலாம் ஆண்டு தொடக்கம் ஒன்பதாம் ஆண்டு வரையான மாணவர் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணக்குள்ள அவங்க கேட்பாங்க, என் எத்தனையாம் ஆண்டுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் படிச்சீங்க அண்டு. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க நாலாம் ஆண்டுன்னு சொல்லி கொடுக்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சாம் ஆண்டுன்னு கொடுத்தா அது அது சரி வராது, அந்த அப்ளிகேஷன் சரி வராது. நல்லா கேட்டுக்கொள்ளணும். அதே நீங்கள் கொடுக்குற பிழையான தகவல். நான் சொல்ல வர விஷயத்தை நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நாலாம் ஆண்டுண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எக்ஸாம் எழுத போறீங்க நீங்க நாலாம் ஆண்டுல. அப்ப நாலாம் ஆண்டுன்னா நீங்க அந்த நேரம் அப்ளிகேஷன்ல செய்யணும். அது மாதிரி விண்ணப்பிக்கிற முறை வந்து ஆன்லைன்ல செய்யலாம். ஆனா முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் செய்ய வேண்டியிருக்கு. நீங்க இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் செய்யறதுக்கு முன்னாடி ஜிமெயில் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளணும். ஜிமெயிலண்டா என்னன்னு தெரியாத ஆட்களும் இருப்பீங்க, அதால கொஞ்சம் வெளியே தெளிவாக சொல்றேன். ஒரு ஆளுக்கு ஒரு ஜிமெயிலோட தான் எல்லாமே நாங்கள் விண்ண ஆன்லைனில் நாம் எதுவாக இருந்தாலும் பொதுவாக நாம் என்ன சொல்கிறோம், இப்போ உள்ள நவீன காலத்தில் சொல்ல போனால் ஒரு வாட்ஸ்அப் இயங்குறதுண்டா கூட ஒரு ஜிமெயிலோட தான் வேலை செய்யும். ஒரு ஃபேஸ்புக் நீங்கள் பார்க்குறண்டா கூட ஜிமெயிலோட தான் வேலை செய்யும். அது எதுவாக இருந்தாலும் இப்போ இன்டர்நெட் யூஸ் பண்ணுற நீங்கள் எல்லாருமே ஜிமெயிலோட தான் வரும். எல்லார்ட்டையும் ஜிமெயில் இருக்கும். அந்த ஜிமெயிலை கொடுத்து தான் நீங்கள் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணணும். ஆனால் சிதம்பராட அப்ளிகேஷனில் அதில் முக்கியமான ஒரு தகவல் அவங்க தருவாங்க ஜிமெயிலோட தான். ஏனண்டா அவங்க வந்து ஸ்ரீலங்காவிலிருந்து இந்த போட்டியை நடத்துறல. அவங்க வந்து கனடாவில் இருப்பாங்க, ஜெர்மனில் இருப்பாங்க, இப்படி சிங்கப்பூர்ல எல்லாம் இருப்பாங்க, எல்லா நாட்டில் இருப்பாங்க. அதால அவங்க வந்து ஜிமெயிலூடாக தான் உங்களுக்கு எல்லா தகவலையும் தாரதுக்காக தான் அந்த ஜிமெயிலை கிரியேட் பண்ண சொல்றேன் நான். அதை நீங்க ரெடியா வச்சுக்கொள்ளணும். அதை வச்சுட்டு தான் இந்த ஆன்லைன்ல அப்ளிகேஷனை நீங்க போடுற நேரம் அந்த ஜிமெயிலை ரெடி பண்ணி வச்சுக்கணும். இன்னொரு கேள்வி கேட்பீங்க, அது மாணவர்கள் பேர்லயா இருக்கணும்? இல்ல இல்ல, அப்படிலாம் தேவையில்லை. மாணவர்கள் பேர்ல இருக்கலாம், தா பெற்றோர்கள் பேர்ல இருக்கலாம், இல்ல சொந்த நானடா சொந்த அண்ணன் பேர்ல இருக்கலாம். அது யார் பேர்ல இருந்தா அந்த ஜிமெயில் இருக்கணும். அந்த ஜிமெயிலை பார்க்க தெரிஞ்சவரா இருக்கணும். முதல்ல ஒரு மெசேஜ் ஒன்று வந்துட்டு இப்போ உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப்ல ஒரு நான் ஒரு மெசேஜ் அனுப்பினா நீங்க பாப்பீங்க. அது அவ்வளோக்கு இப்போ நாம ரிலேட்டிவ் ஆயிட்டோம் இன்றைக்கு. இப்போ ஜிமெயிலுக்குள்ள கூடுதலாக ரிலேட்டிவா இருக்கிறார்கள் இந்த கம்ப்யூட்டரோட சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறார்களுக்கு தான் அதுல ஜிமெயில் என்ன அப்படிங்கிறது கூட தெரியும். ஆனா தெரியும், சில ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை யூஸ் பண்ற வீதம் எல்லாரும் குறைவு. அதால இந்த விஷயத்தை நான் சரியா தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் விரிவா எல்லாத்தையும் நான் விளங்கி கொண்டதுனாடி தான் உங்களுக்கு இப்படியான விஷயத்தை வடிவா சொல்றேன் நான். அப்ப ஜிமெயிலோட கண்டிப்பா முக்கியம், ரைட்? அது யாரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரைட்? இது முடிஞ்சது பின்னால ஜிமெயில்ல அவங்க அப்ளிகேஷனை கால் பண்ணுவாங்க ஆன்லைன்ல. மாணவர் எப்ப கால் பண்ணுவாங்க? நான் சொல்லியிருந்தேன் ஜனவரி அல்லது பிப்ரவரியில கால் பண்ணுவாங்க. அது எப்படி கால் பண்ணுவாங்கன்னு சொன்னா, கால் பண்ணுற ஆன்லைனில் நீங்கள் பார்க்கணும். நான் அதில் லிங்க்லாம் நான் தாரேன். அதில் லிங்க்லாம் என்ன இருக்கு நான் தாரேன். இந்த எல்லாமே யூடியூப் ஊடாக நான் முழுதும் போ டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்துலேயும் போட்டு வைப்பேன். குரூப்லேயும் நான் தாரேன், பிரச்சனை இல்லை. அதில் லிங்க் நம்ம என்ன செய்கிறேங்கிறத நான் சொல்லி தாரேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா, அப்போ பண்ணின உடனே ரைட், நாம் இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வருமே ஜிமெயிலில் அந்த கால் பண்ணது பின்னால், ஜனவரி பிப்ரவரி கால் பண்ணது பின்னால் மாணவர்கள் அப்ளிகேஷன் யார் யாரெல்லாம் போடலாம், என்ன தரத்தில் என்ன மார்க்ஸ் எடுத்த பிள்ளையும் போடலாம். உதாரணத்துக்கு கணிதத்தில் பத்து மார்க்ஸ் எடுத்துட்டேன் வைங்களேன், அது போடுங்க, அப்ளிகேஷன் தானே, போட்டு பார்க்குறதான். போட்டு பார்க்குறதால என்ன நன்மை என்ன செய்யணுங்கிறது பின்னால் இப்போ சொல்கிறேன், நான் அதுக்காக கேட்டுக்கொள்ளுங்க, போட்டு பாருங்க. எல்லாருக்கும் ஆசை தானே வெளிநாடுகளில் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டில் ஒரு மாணவர்களை போட்டியில் நான் பங்கு பெறதுக்கு எல்லாருக்கும் ஆசை தானே. போட்டு பார்ப்போமே, ட்ரை தானே வாழ்க்கை. ரைட், விண்ணப்பம் முடிஞ்சோன்னு ஒரு அதை என்ன செய்வாங்களோ ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று தருவாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர்னா என்ன கேட்பீங்க, நம்ம பாடசாலையில் சேர்க்கிற நேரம் ஒரு இண்டெக்ஸ் நம்பர் தருவாங்களோ, பாடசாலையில் சேர்த்ததுக்கான நம்பர், அதை தான் அதே மாதிரி ஒரு நம்பர் தான் அதை ஆன்லைன்லேயே தருவாங்க, ரெஃபரன்ஸ் நம்பர். அது கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளணும், அது கண்டிப்பாக முக்கியம். ஓஎல் எழுதுகிற மாணவருக்கு ஒரு நம்பர் வரும், ஏஎல் எழுதுகிற மாணவருக்கு ஒரு நம்பர் நம்பர் ஒன்று வரும். அதுதான் ரெஃபரன்ஸ் நம்பர்னு சொல்லுவா இங்கிலீஷில். ரைட், அதாவது அந்த மாதிரி நம்பர் ஒன்று தருவாங்க. அது ஒரு அஞ்சு அல்லது ஆறு டிஜிட்ல இருக்கும். அது அது கண்டிப்பா நீங்க சேவ் பண்ணி வைக்கணும். எப்ப நீங்க ஆன்லைன்ல எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு முன் பிறகு, நான் சரிதானே சப்மிட் பண்ணது பிறகு ஆன்லைன்ல எல்லாம் நீங்க சப்மிட் பண்ணது பிறகு அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்க சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளணும். வச்சது பின்னால ஒரு ரெண்டு மூணு மாசம் அல்லது ஒரு மாசம் அது அப்படியான ஒரு காலப்பகுதியில பின்னால அல்லது ஒரு ஒரு கிழமைக்கு பின்னால ஒரு உங்களுக்கு அட்மிஷன் ஒன்று வரும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை தானே, ஓஎல் எழுத போகிறோம், அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசு எழுத போகிறோம்டா அட்மிஷன் ஒன்று தருவாங்க. அந்த அட்மிஷனை கொண்டு போனால் தான் உங்களுக்கு அந்த பாடசாலை என்ன பண்ண விடுவாங்க, பரீட்சை எழுத விடுவாங்க. அது மாதிரி ஒரு அட்மிஷன் ஒன்று தருவாங்க. அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி கையில் எடுத்துட்டு, நல்லா கேட்டுங்க, முக்கியமான ஒரு விஷயம், அதை கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டு பிரிண்ட் பண்ணி கையில் எடுத்துக்கிட்டு உங்களோட நீங்கள் படிப்பீங்களே பாடசாலை, நீங்கள் படிக்கிற பாடசாலையில் அதிபர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் இதை சர்டிஃபிகேட் பண்ணணும். அந்த அட்மிஷனை பிரிண்ட் பண்ணி கொண்டு போய் சர்டிஃபிகேட் பண்ணிட்டு வந்தது பிறகு இந்த மாணவர்கள் நீங்க என்ன செய்யலாம்டா, நீங்க உங்களுக்கு ஒரு சென்டர் தந்திருப்பாங்க. எந்த சென்டர் இப்பதான் சொல்ல வர முக்கியமான ஒரு விஷயம், ஒரு சென்டர் என்ன, ஏன் சென்டர் நான் சொல்றேன்னா அதுல ஒரு தகவல் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு அவங்க ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சென்டர் தான் கொடுத்திருந்து, அந்த ஒரு சென்டர்ல அவங்க ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சென்டர்னு சொல்றது வந்து ஆஹ் என்ன சொல்றது, உதாரணத்துக்கு ஒரு மட்டக்களப்பு மாவட்டம் வச்சுக்கொள்ளுமே, ஒரு சென்டர் தான் கொடுப்பாங்க. அது எப்படி கொடுப்பாங்கன்னா கொடுத்துருந்தாங்கன்னா நூறு மாணவர்களை தான் அங்க கல்வி பய அந்த பா அந்த பரீட்சை எழுதலாம். நூறு மாணவர் நூறு மாணவர்களுக்கு கூடும் என்று சொன்னா அந்த ஸ்கூல்ல அந்த நூறு மாணவர் அந்த சென்டர் கூடுமாட்டா இன்னொரு அந்த மாவட்டத்தில் இன்னொரு பாடசாலையில நூறு மாணவர் இருப்பாங்கன்னா அதுக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப நான் ஒரு விஷயத்தை நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல காட்டுறேன், கொஞ்சம் இருங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன்ல காட்டுறேன், கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷன் காட்டுறேன்னு ஒரு இது ஒன்று வச்சிருக்கேன். ரைட், ரைட், இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் ஒன்று வரும். இந்த இன்டர்ஃபேஸ் இந்த என்னடா பாருங்க, இல்லை உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். விளங்காட்டு இதில் நான் லிங்கை போட்டு விடுறேன். இதில் பாருங்க, இந்த இடத்துல இந்த நான் அந்த இதில் ஹோ இதுலேயே எக்ஸாம் அப்ளிகேஷன் சொல்லி ஒன்று வரும். இது மாணவர்களுக்கானது இல்லை. அதில் பாருங்க, ஸ்ரீலங்கா ஸ்கூல் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி வரும். இதை நான் அப்படி ஓப்பன் பண்ணிட்ட உடனே அதுல வருது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாடசாலை பரீட்சை நிலையமாக. இப்ப நீங்க மாணவர்களுக்கு இல்லை இந்த சம்மதம் சொல்றேன், ஏன் அந்த சென்டர் ரெண்டு கலைச்சனத்துக்கான விளக்கம் சொல்ல போறேன் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பரீட்சை நிலையமா இருக்கணும் சொன்னா அந்த ஸ்கூல் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அந்த ஸ்கூல் ரெஜிஸ்டர் பண்ற என்று சொன்னா ஏன் அந்த ஸ்கூல் ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, மாணவர்கள அந்த ஆன்லைன் அந்த அந்த மாணவர்கள் போய் என்ன செய்யணும், அந்த பேரண்ட்ஸ் போயிட்டு அந்த அதிபர்கிட்ட சொல்லணும், இப்படியான போட்டி ஒன்று நடக்குது, அதை நீங்களும் உங்களோட பாடசாலையிலும் ரெஜிஸ்டர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லலாம். நீங்க சொன்னா இப்படி ஒரு ஸ்கூல் ரெஜிஸ்டர் பண்றதுக்கான இன்டர்ஃபேஸ் ஒன்று இப்போ ஓபன் பண்ணி விட்டுருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. இந்த இந்த ஸ்கூலில் எங்களோட ஸ்கூல்ல நூறு மாணவர் இருக்கி, நூறு மாணவர்கள் பரீட்சையை நடத்தக்கூடிய ஒரு ஹோலா இருக்குது அப்படியாங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய இந்த டேட்டா இது ஒன்று இருக்குது. இந்த இதுல கேட்குறாங்க அந்த பாடசாலையோட பேரு என்ன, டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு, என்ன இது, அந்த அதிபர் எஸ்டிஎஸ் அக்கௌண்ட் நம்பர் சொல்லி ஒன்று இருக்கு, அது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க எல்லாம் கொடுத்தோடனே என்ன கிரேட்ல உங்களோட பாடசாலையில் நடத்த போறீங்க, நாலாம் ஆண்டா அஞ்சாம் ஆண்டா ஆறாம் ஆண்டா எல்லாமே இதுல இருக்குது. இந்த இதுல இருக்கிறதுக்கு யார் செய்யணுமெண்டா நீங்களும் பேரண்ட்ஸும் ஒரு காரணம். உங்களோட பிள்ளை ஒரு எண்பது மார்க்ஸ் எடுத்த பிள்ளை இருக்கி, நூறு மார்க்ஸ் எடுத்திருக்கி, ஒரு ஐம்பது மார்க்ஸ் எடுத்திருக்கேன்டா நீங்க போயிட்டு அவங்கள்ட்ட சொன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. இப்ப ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய காலம் ஓப்பன் பண்ணிக்க லிங்கை போட்டு வைக்கிறேன் நான். அந்த ரெஜிஸ்டர் பண்ணது பின்னால அந்த பாடசாலையை ஒரு சென்டரா காட்டு. இப்ப விளங்கிருக்குமே நினைக்கிறேன். அந்த ஏன் அந்த சென்டர்னு சொல்ல வரேன்டா, அட்மிஷன்ல நீங்க கேட்கறேன், அட்மிஷனுக்கு நீங்க ஆன்லைன்ல உங்களுக்கு உங்களுக்கு வேற யாரும் இன்டர்ஃபேஸ் ஒன்று வரும், இது இல்லை இன்னொன்று வரும். அது அந்நேரம் ஜனவரி பிப்ரவரி அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. சிதம்பரம் அடிச்சோன்னே வரும், அந்த அதுக்கு ஓப்பன் பண்ணோன்னே நீங்க தான் ஆன்லைன்ல அப்ளிகேஷனை போடுறது. அந்நேரம் போற நேரம் என்ன சென்டர்ல எழுத போறீங்க? இப்ப நல்ல ஒரு கேள்வி ஒன்று இது. சென்டரை உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுமே, ஆமா மட்டக்களப்புல ஒரு சென்டர், ஆமா குருநேகல்ல ஒரு சென்டர், பொலனறுவையில ஒரு சென்டர், கல்முனையில ஒரு அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு சென்டர் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு நானூறு பிள்ளைகள் பரீட்சைக்கு தோற்று இருக்கு. அப்ப நாலு சென்டர் வேணும். அப்ப நாலு சென்டர் வேணுமெண்டா எப்படி என்ன செய்யலாமண்டா, அது அவங்க தான் தீர்மானிப்பாங்க. இந்த இந்த ஸ்கூலை நாங்க அங்கீகரிக்கலாமா, இந்த ஸ்கூலுக்கு நாங்க பாடசாலை பரீட்சை நடத்தக்கூடிய தகுதிகள் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தர்ப்பங்களை அவங்க தான் தீர்மானிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சிதம்பரம் டீம் வந்து அது அவங்களுக்கு அந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் கிடைச்சா தான் நீங்கள் போடலாம். நீங்கள் என்ன செய்யலாம் வேண்டாம், இப்போ கொழும்புல இருக்கிற ஒரு புள்ள ஒரு சென்டரை தர்றீங்க, கொழும்புல இருக்கிற சென்டர் ஃபுல் ஆயிட்டு. உதாரணத்துக்கு குருநாகல இருக்கிற புள்ள, கொழும்புல இருக்கிற புள்ள வந்து குருநாகல சென்டரை தேடி பாருங்க. உதாரணத்துக்கு மட்டக்களப்பு சென்டரை தேடி பாருங்க. உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்க மாட்டா மட்டக்களப்பு சென்டரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுனா அந்த நூறாவதுல தொண்ணூத்தி தொண்ணூறு புள்ள அப்ளிகேஷன் இருக்கும். ஆ தொண்ணூற்றி ஓராவது ஆளா நீங்கள் வருவீங்க. நீங்கள் இந்த தொண்ணூற்றி ஓராவது ஆளா மட்டக்களப்பு சென்டருக்கு வந்து தான் நீங்கள் பரீட்சை எழுதணும். இந்த ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணணும். ரைட், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இதுதான் அதில் முறை வந்து அதால தான் பாடசாலைகள் தான் இதுகளை செய்ய முடியும். அது மாத்திரமல்ல, இதில் பரீட்சைகள் எப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேள்விகள் நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்கான ஆன்லைன் மூலமான எக்ஸாம் எழுதுறதுக்கான கேள்விகள் தான். அதால் இந்த சென்டர் தான் அந்தந்த பாடசாலை என்று இல்லை, நீங்கள் எல்லாத்தையும் அதிபர்மானோட இது சம்பந்தமாக விரிவான விளக்கங்கள் எல்லாம் இதுக்கு மேலே தர தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதை.